சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பத்மாவதி பிராணநாதன் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பத்மாவதி பிராணநாதன் பவனி வருகின்றான். ஆடியாடி அசைந்தசைந்து பவனி வருகின்றான். வேதம் கீதம் நாதத்துடன் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பத்மாவதி பிராணநாதன் பவனி வருகின்றான். யோகக்ஷேமம் கேட்டவாறே பவனி வருகின்றான். நாம கோஷம் கேட்டவாறே பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பத்மாவதி பிராணநாதன் பவனி வருகின்றான். ஆனை குதிரை கருடன் மேல் பவனி வருகின்றான். ஆனை குதிரை கருடன் மேல் பவனி வருகின்றான். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பத்மாவதி பிராணநாதன் பவனி வருகின்றான். கேட்டவரம் தந்தபடி பவனி வருகின்றான். மட்டில்லா மகிழ்ச்சியுடன் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பத்மாவதி பிராணநாதன் பவனி வருகின்றான். விண்ணுலகத்தோர் புடை சூழ பவனி வருகின்றான். மண்ணுலகத்தோர் கை தொழ பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பத்மாவதி பிராணநாதன் பவனி வருகின்றான். ராஜ்ய ஸ்ரீராஜன் பவனி வருகின்றான். கஜகதி சிம்மகதியில் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பத்மாவதி பிராணநாதன் பவனி வருகின்றான். கருட கொடி தேரிலவன் பவனி வருகின்றான். கொடியிட்டடியரை காப்பவன் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பத்மாவதி பிராணநாதன் பவனி வருகின்றான்.
புனித கன்யா மாதத்தில் பவனி வருகின்றான். அணியணியாய் பக்தர் சூழ பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான். பத்மாவதி பிராணநாதன் பவனி வருகின்றான். தீர்த்தமாடி மஞ்சள் உடுத்தி பவனி வருகின்றான். அஞ்சேல் அஞ்சேல் என்றபடி பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான். பத்மாவதி பிராணநாதன் பவனி வருகின்றான். பிருத்ய முரளிதரனுக்காக பவனி வருகின்றான். விருத்த வேத வேத்யன் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான். பத்மாவதி பிராணநாதன் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான் பவனி வருகின்றான். பத்மாவதி பிராணநாதன் பவனி வருகின்றான். சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.